என்னல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க பூ போட்டு இருக்கேன் அது வச்சு இருக்க ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கலாம் அதான்ப்பா அளந்து போட் கோம்பையாடுப்பா ஐயோ ஒத்த அடிக்கிட்டேயோ கேரு உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல பழமொழியில அளந்துலாப்பா போட செல்லி இருக்கு எல்லாம் போச்சு நீ பழமொழிய தப்பாட்டாக்கும் மனசலாக்கி இருக்க தப்பாட்டா பின்ன அகத்துல போட்டாலும் தான் போடணும் அதாக்கும் சரியான பழமொழி அந்த காலத்துல ஏதோ ஒன்ன மாதிரி ஒரு கோம்பையன் ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு மாத்தி சொல்லியிருக்கான் அப்போ வயிற்றுல தான் போடணுமா ஆமா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷம் டே ஆமா ஆமா மேலத்தர் அமிர்தம் தானே அவன் விஷம்னு ஊருக்கே ஆ தெரியுமே மாத்திர அளவுக்கு சாப்பாடு சாப்பிடணும் இல்லைன்னா சாப்பாடு அளவுக்கு மாத்திர சாப்பிட வேண்டி இருக்கும் மனசுலாஜியா மனசுலாஜி மனசுலாஜி